முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இன்று தலைமைச் செயலகத்தில் 2016-2017 கல்வியாண்டில் 504 கோடி ரூபாய் செலவில் 31,11,992 பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியருக்கு கட்டணமில்லா கையடக்க பேருந்து பயண அட்டைகள் வழங்கும் திட்டத்தினை துவக்கி வைத்தார். இதன் அடையாளமாக 5 பள்ளி மாணவ மாணவியருக்கு கட்டணமில்லா கையடக்க பேருந்து பயண அட்டைகளை வழங்கினார். பள்ளி மாணவ மாணவியரின் கல்வி மேம்பாட்டிற்காக, குறிப்பாக ஏழை எளிய மக்களின் குழந்தைகள் இடைநிற்றல் இன்றி கல்வி கற்கும் வகையில் கட்டணமில்லா கல்வி, சத்தான உணவு, விலையில்லா சீருடைகள், மடிக்கணினிகள், பாடப்புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், கல்வி உபகரணங்கள், புத்தகப்பை, காலணிகள், மிதிவண்டிகள், ஊக்கத்தொகை, பள்ளிகளின் கட்டமைப்புகளை மேம்படுத்துதல் போன்ற எண்ணற்ற திட்டங்களை முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா தலைமையிலான அரசு சீரிய முறையில் செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகள், மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு பள்ளிகள், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், அரசு பாலிடெக்னிக் மற்றும் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையங்களில் பயிலும் மாணவ மாணவியருக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் மூலம் கட்டணமில்லா கையடக்க பேருந்து பயண அட்டைகள் வழங்கப்பட்டு மாணவ மாணவியர் பயனடைந்து வருகிறார்கள். கடந்த 2015-2016 கல்வியாண்டில் 480 கோடி ரூபாய் செலவில் 28,05,578 மாணவ மாணவியர் கட்டணமில்லா கையடக்க பேருந்து பயண அட்டைகளை பெற்று பயனடைந்தனர். 2016-2017 கல்வியாண்டில் 504 கோடி ரூபாய் செலவில் 31,11,992 பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர் கட்டணமில்லா கையடக்க பேருந்து பயண அட்டைகளை பெற்று பயனடைவார்கள். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமைச் செயலகத்தில் இன்று இந்த திட்டத்தினை துவக்கி வைக்கும் அடையாளமாக 5 பள்ளி மாணவ மாணவியருக்கு கட்டணமில்லா கையடக்க பேருந்து பயண அட்டைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை அமைச்சர் திரு MR Vijayabaskar, தலைமைச் செயலாளர் முனைவர் ப. ராமமோகன ராவ், தமிழ்நாடு அரசு ஆலோசகர் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன், போக்குவரத்து துறை கூடுதல் தலைமைச் செயலாளராக கூடுதல் பொறுப்பு வகிக்கும் திரு ச. வி. சங்கர் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.